வணக்கம் நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் கேள்வி அனுப்பியிருந்தார், வைகோட்டை கேட்க சொல்லி. அதாவது வைகோவும் சீமானும் சமீப காலமாக ரொம்ப அடிச்சுக்கிறாங்க, சீமானுக்கு அப்படி vaiko மேலே என்ன கோபம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை திரு வைகோட்டே கேட்டுடலாம்.
புலிகள் பெயரை சொல்லி, பிரபாகரன் பெயரை சொல்லி ஒரு அரசியல் நடத்தி உலகம் பூரா வசூல் பண்ணி இங்கே ஒரு குறுக்கு வழியில் திடீர்னு ஒரு பதவியெல்லாம் பிடிச்சி பெரியதுக்கு வந்துடலான்னு சொல்லி அவர் திட்டமிட்டார். அதனால தான் உலகம் பூரா வசூல் நடந்தது. பல நாடுகள் அமைப்புன்னு அந்த ஈழத்தமிழர்களில் எல்லாருமே நல்லவர்கள் இல்லை. அதில் ஒன்று ரெண்டு பேர் அன்றைக்கி தலைவருக்கே துரோகம் பண்ணலையா, அப்படி நாலு பேரை சேர்த்துக்கிட்டு இவங்க ஒரு பத்து பேர் தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்களை சேர்த்துக்கிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த ஊரில் இவங்க கட்சி பெரிய கிளைன்னு போடுறாங்க. நாங்களாம் அப்படி பண்ணதில்லை. அவருடைய லோகோவை எடுத்து கொடியில் போடுறாரு. அவர் இப்போ வெளியில் இல்லை அப்படிங்கிற நினப்பில். இதுக்கு பிறகு பார்த்தா எங்கே போனாலும் வைகோன்னு தானே சொல்கிறான், வைகோன்னு சொல்கிறான், அடுத்து நெடுமாறன்னு சொல்கிறான். புலிகள் ஈழம்னா vaiko தான் நினைக்கிறான், இதை உடைக்கணும். அப்போ பெரியார தமிழன் அல்ல தெலுங்குன்னு சொல்லுவோம்னு ஆரம்பித்தார். உடனே கலை உலகத்திலேருந்து ஒருத்தர் வந்து இது உங்களை குறி வச்சு பெரியார் அட்டாக் பண்ணுறாரு, பெரியாரே இல்லைன்னு. பெரியார் அட்டாக் பண்ணதுனால அவர் மேலே பூமராங்க ஆச்சு. அது பிறகு அவங்க இருக்கிற பையங்க இருக்கிற மேடைகள் எல்லாம் அவங்கக்கிட்ட சொல்கிறது, இது மாதிரி கொச்சப்படுத்தி பேசுறது, மேடையில் பேச வைக்கிறது. என்ன நோக்கம்னா ஈழம் தமிழ் தமிழர் அப்படின்னா vaiko தான் நினைக்கிறாங்க. இவருடைய பிம்பத்தை உடைச்சிட்டா தான் வந்துடலான்னு நினைச்சார். அது ஒரு ஒரு தப்பு கணக்கு. அது நான் அதை பொருட்படுத்திக்கிடவும் இல்லை, அது ஒரு எதிரியாவோ எதிர்ப்பாவோ நினைக்கல. நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவங்க வந்து போடுற ஒரு திட்டங்களுக்கு என்னுடைய பெயரும் என்னுடைய இதுவும் குறுக்க இருக்குன்னு நினச்சி டேமேஜ் பண்ண நினச்சாங்க. அதனால நினச்சாங்க. அது அது எந்த அளவுக்கு வெற்றி பெறுங்கிறத நான் சொல்கிறத விட நாடு பார்க்கத்தான் போகுது.